ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம வெண்பா பாப்பாவுக்கு இருக்க மெச்சூரிட்டியும் பேச்சோட திறமையும் வந்து விஜய்க்கு சுத்தமாக இல்லை அப்படின்றது நீங்கள் இந்த ப்ரோமோ பார்த்து ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தத்தில் ராஜேஸ்வரி நினச்ச மாதிரி நம்ம ஹீரோயினை சேலஞ்ச் பண்ணி வெளியே துரத்தி விட்டாங்க. அதுக்கு முழு காரணம் விஜய் தாங்க. ஏன்னா அவங்க அக்கா பேச்சை கேட்டு முழுசாக ஆடிக்கிட்டு இருக்கனால என்ன உண்மை அப்படின்றது அவரால் புரிஞ்சிக்க முடியாமல் அவங்க அக்காவுக்கு தகுந்தாப்புலே பண்ணியிருக்காரு. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இனியாச்சும் நம்ம ஹீரோயின் நிம்மதியாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட திட்டு பிரச்சனை, இந்த விஜய்கிட்ட பேச்சு இது எதுவுமே இருக்காது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம ஹீரோயின் கோயிலில் போயிட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கோயிலுக்கு தானங்க போவோம், வேற எங்கே போய் எல்லாத்தையும் சொல்லி அழுக முடியும். அதை நோக்கி அங்கே போயிருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம முருகர் முன்னாடி இருந்துக்கிட்டு நல்லவங்கள தான் இப்படி எல்லா வகையிலையும் கஷ்டப்படுத்தி ரொம்ப இது பண்ணுவியா, கெட்டவங்களுக்கு நீ எதையுமே பண்ண மாட்டில, நல்லவங்க வாழவே கூடாது, இப்படி கஷ்டப்பட்டு நொந்துக்கிட்டே பேச்சு வாங்கிட்டே இருக்கணும், நீ அதுதான் உன் ஆசையா, அதுக்கு தான் இப்படி நான் பாட்டுட்டு இருக்கணுமா, அதுக்கு அப்படி தான் நான் வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் தான் மனசில் இருக்கிறத கேட்குறாங்க. நியாயமான விஷயம் தானே. தொடர்ந்து அவங்க மேலே எந்த தப்புமே இல்லாமல் அவங்க தான் தொடர்ந்து தண்டனையும் வலியும் அவங்க அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அந்த கோயிலே அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலையில் ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் பார்த்தோம்னா இங்கே வந்து ரஞ்சிதா எப்படியாவது வெண்பா மனசில் இடம் பிடிச்சிடணும், அப்போ தான் வந்து விஜயை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகலாம் அப்படின்ற நினப்போட வெண்பா கிட்ட, என்ன வெண்பா உனக்கு நான் சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வரட்டா அப்படின்னு, ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஏன் இப்படி பேசுகிற, அவள் போனது கரெக்டுன்றது வெண்பா பாப்பா கூட புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாலோ என்னவோ அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி பேசினோன்னே வெண்பா பாப்பா சிறப்பான பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ அம்மா போனது ரொம்ப நல்ல விஷயந்தான். எப்போ பார்த்தாலும் நீங்கள் பேசிக்கிட்டு அவங்க மேலே பழி போட்டு திட்டிட்டு அவங்கள எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. இப்பயாச்சும் அம்மா எங்கேயாவது நிம்மதியாக இருக்கட்டும், அவங்களோட நிம்மதி தான் இப்போ முக்கியம். எனக்கு அம்மா இல்லைன்றது கஷ்டம்தான், ஆனால் அம்மாவோட நிம்மதியாக இருக்காங்கன்னு இந்த வயசில் வெண்பா பாப்பா ப பக்குவமாக பேசுகிறதுலாம் சான்ஸே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சிருக்காங்க. இதே அம்மா போயிட்டாங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க அழுகாமல் கரெக்டாக அவங்க புரிஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல விஜயா இருந்தால் தாம் தூமுன்னு தான் குதிச்சிருப்பாரு. ஸோ வெண்பா பாப்பாவுக்கு இருக்கிற அறிவு கூட விஜய்க்கு இல்லை அப்படின்ற நிலையில தான் சொல்லணும். இந்த நிலையில் வந்து வெண்பா பாப்பா கஸ்டடி விஷயமா ஆஃபீஸர் செக்கிங்காக வந்திருக்காங்கன்னு ஒருத்தங்க வராங்க. விஜய்க்கு வந்து தூக்கி வாரி போடுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இனி என்ன நடக்க போகுது, இனியாச்சும் நம்ம ஹீரோயின் பக்கம் எல்லாமே மாறுமான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.